வணக்கம். இந்த வீடியோல வெறுப்பு பேச்சு பற்றி தான் கதைக்க போறேன். அது என்னது வெறுப்பு பேச்சு? எங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய பாடசாலை காலம் அச்சொட்டாக நினைவில் இருக்கும். பாடசாலை காலத்துல கொப்பியில ஒரு வசனம் எழுதியிருப்போம். அநேகமான ஆட்கள் அந்த வசனத்தை எழுதியிருப்பீங்க. தீயினால் சுட்ட புண் ஆறும் ஆறாது நாவினால் சுட்ட புண். இந்த புண்ணுன்றதை வடு என்று எழுதுகிற ஒரு மரபும் இருந்தது. அதாவது வாய்மொழி மூலமாக இன்னொருத்தருக்கு நாங்கள் பேசுறது வந்து அவருடைய மனதை பாதிக்கக்கூடாது என்பதுதான் இதனுடைய அர்த்தம். இதைத்தான் இப்ப வெறுப்பு பேச்சு என்று சொல்லுகிறோம். ஆரம்ப காலங்களில் வெறுப்பு பேச்சு என்பது வெறுமனே வாயால பேசுறது மட்டுமாகத்தான் இருந்தது. திருக்குறள் கூட இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இப்ப வெறுப்பு பேச்சு என்பது வெறுமனே வாய்மொழி மூலம் மட்டும் நடக்கிறது இல்லை. வீடியோல எழுத்துல எல்லாமே வெறுப்பு பேச்சு பகிரப்படுது, பரப்பப்படுது. உதாரணமாக இந்த சமூக வலைதளங்கள் வந்த பிறகு வெறுப்பு பேச்சு எல்லா இடமும் கொட்டி குவிஞ்சு கிடக்கு, பரப்பப்பட்டு கொண்டிருக்கு. குறிப்பாக ஈழத்தமிழர்கள் பயன்படுத்துகிற ஆதிக்கம் செலுத்துகிற சமூக வலைதளங்கள் எல்லாத்திலையுமே இன்றைய நிலையில வெறுப்பு பேச்சு தான் அதிகமானதாக இருக்கு. எனவே இந்த வீடியோல எங்கள் மத்தியில உருவாகி இருக்கிற வெறுப்பு பேச்சு, இதனுடைய வரலாறு, இது என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்தும் என்ற விஷயங்களை கதைக்க போறோம். எல்லா விஷயத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது போல இந்த வெறுப்பு பேச்சுக்கும் ஒரு வரலாறு இருக்கு. அதுக்காக நான் மிக தொன்மையான காலத்துக்கெல்லாம் போய் வெறுப்பு பேச்சு எப்படி இருந்தேன்னு சொல்லி வகுப்பெடுக்கையில் வரலாற்றில் நடந்த மிக முக்கியமான சுவாரஸ்யமான சில சம்பவங்களை மட்டும் இந்த வெறுப்பு பேச்சோட தொடர்படுத்தி சொல்லிட்டு போறேன். மனித குல வரலாறு தொடங்கும் போது மனிதர்களுக்கு இடையிலான தொடர்பு மொழி மூலமானதாக இருக்கையில் எல்லாம் குறியீடுகள், சித்திர வரைவுகளுக்குள்ளாலதான் தகவல்கள் கடத்தப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் அந்த குகை ஓவியங்கள் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான தொடர்பாடல் ஊடகமாக அந்த காலத்துல இருந்திருக்கு என்று சொல்லப்படுது. விலங்குகளை வேட்டையாடுறது, விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பு பெறுறது, கடவுளை வழிபடுறது, இயற்கையை வழிபடுறது என்று சொல்லி பல்வேறு நம்பிக்கைகளையும் அன்றைய மனிதர்கள் குகை ஓவியங்களாக வரைஞ்சிருக்கிறார். இந்த குகை ஓவியங்கள்லேயே வெறுப்பு பேச்சு இருக்கு என்று சொல்லப்படுது. அதாவது ஒரு இனக்குழுமத்தை இன்னொரு இனக்குழுமம் தாக்கி அழிக்கிறது, அவர்களுடைய வாழிடங்களை அழிக்கிறது, அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த குகை ஓவியங்கள் இருக்கு என்று சொன்னதோட ஆரம்பகால வெறுப்பு பேச்சு என்பது இப்படித்தான் குறியீட்டு வடிவில சித்திர வடியில கடத்தப்பட்டிருக்கு என்று சொல்லப்படுது. உலகம் வந்து மிகப்பெரிய ரெண்டு உலகப் போர்களை சந்திச்சது. அந்த ரெண்டு உலகப் போர்களுமே வெறுப்பு பேச்சின் அடிப்படையில உருவானதுதான். எங்களுக்கு தெரியும், ஹிட்லர் ஜெர்மனியுடைய ஒரு சர்வாதிகாரி, முசோலினி இத்தாலியினுடைய ஒரு சர்வாதிகாரி, இடியமின் உகாண்டாவினுடைய ஒரு சர்வாதிகாரி. இப்படி உலகம் முழுக்களுமே பல சர்வாதிகாரிகள் உருவாகி இருக்கணும். இந்த சர்வாதிகாரிகள் எல்லோருமே கை கொண்ட மிக முக்கியமான பிரச்சார உத்தி வெறுப்பு பேச்சு தான். தன்னுடைய மக்களை தன்னை நோக்கி ஈர்க்கிறதுக்காக சக இனங்கள் மீது கட்டுக்கடங்காத வெறுப்பு பேச்சை காரி உமிழ்ந்திருக்கணும்.
ஜெர்மனியர்கள் மட்டும்தான் தூய்மையானவர்கள், அவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்துல வாழ தகுதியானவர்கள் என்ற மாதிரியான பரப்புரைகளை ஹிட்லர் முன்னெடுத்திருப்பார். அந்த இன தூய்மைவாதத்திலும் இன வெறியிலும் பற்று கொண்ட வெறுப்பு கொண்ட ஜெர்மனியர்கள் ஒன்றாக இணைஞ்சுதான் மிக பெரிய யூதர்களுக்கு எதிரான ஒரு இனப்படுகொலையை நிகழ்த்தினார்கள். அதே மாதிரி தான் மற்ற சர்வாதிகாரிகளும். எனவே உலகத்தினுடைய இயக்கப்போக்கிற்கும் மனிதர்களுடைய நிலவுகைக்கும் மிக மோசமான மிக எதிரான பல போர்கள் சம்பவங்கள் எல்லாமே உருவானது இந்த வெறுப்பு பேச்சின் அடிப்படையில தான். இப்படித்தான் உலக வரலாற்றில் வெறுப்பு பேச்சு மனிதர்களை அழிக்கிற ஒரு சாதனமாக இருந்திருக்கு, மாற்றப்பட்டு வந்திருக்கு. இலங்கையிலையும் இந்த வெறுப்பு பேச்சுக்கு ஒரு வரலாறு இருக்கு. இலங்கையினுடைய நவீன வரலாறு என்பது அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுலேருந்து சேனநாயக்கா குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்குது. சேனநாயக்கா வந்து இலங்கையினுடைய முதலாவது பிரதமர். அவர் வந்து வெறுப்பு பேச்சின் காரணமாக சக இனங்கள் மீது கொண்டிருந்த வெறுப்பின் காரணமாகத்தான் கல்லோயா குடியேற்ற திட்டத்தை தமிழர்கள் அன்று பெரும்பான்மையாக வாழ்ந்த அம்பாறை மாவட்டத்தில் நிறுவினார். கல்லோயா குடியேற்ற திட்டத்தின் விளைவாக நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒரு நாட்டினுடைய பிரதமர் வெளிப்படுத்திய வெறுப்பு பேச்சின் விளைவாகத்தான் அவ்வளவு தமிழர்களும் அங்கே படுகொலை செய்யப்பட்டார்கள். அடுத்து இலங்கையினுடைய வரலாற்றில் இடம் பிடிக்கிறார்கள் பண்டாரநாயக்கா குடும்பத்தினர். அவர்கள் தான் இலங்கை வரலாற்றிலேயே தனிச்சிங்கள சட்டத்தை கொண்டு வந்தவர்கள். டூ கே கிட்ஸுக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. தனிச்சிங்கள சட்டம் என்பது சிங்களத்தை மட்டும் அரச மொழியாகவும் முதன்மை மொழியாகவும் பயன்படுத்துகிற ஒன்று. எல்லாருமே கட்டாயம் சிங்களம் படிச்சிருக்க வேணும் என்ற ஒரு சட்டம். அந்த சட்டத்துக்கு எதிராக தமிழர்கள் பெரிய அளவில் அகிம்சை போராட்டங்களை முன்னெடுத்தவை. அந்த அகிம்சை போராட்டங்கள் கூட ஆயுத வழியில் தான் அடக்கப்பட்டது. அந்த அகிம்சை போராட்டங்கள் ஆயுத வழியில் அடக்கப்பட்டதன் விளைவாகத்தான் தமிழர்கள் இலங்கையினுடைய சுதந்திர காலத்திலிருந்தே இலங்கை அரசுக்கு எதிரான மனப்போக்குடையவர்களாக மாறிச்சினம். இப்படி ஒரு நாட்டினுடைய அரசே தனிச்சிங்கள சட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்து அதை ஆட்சியை பிடிக்கிறதுக்கான ஒரு விடயமாக மாற்றி, அதை ஒரு இனவாத விஷயமாக மாற்றி, சிங்கள மக்கள் மத்தியில அதை வச்சுக்கொண்டு ஒரு வெறுப்பு பேச்சை உருவாக்கி ஆட்சியை பிடிச்சதெல்லாம் இந்த நாட்டின் வரலாறு. எனவே இப்படித்தான் இலங்கையுடைய நவீன வரலாற்றின் இரண்டாவது காலகட்டத்திலே வெறுப்பு பேச்சு இருந்திருக்கு. அதுக்கு பிறகு சிறிமாவோ பண்டாரநாயக்க ஆட்சிக்கு வந்தார். அவர் கல்வி தரப்படுத்தலை கொண்டு வந்தார். கல்வி தரப்படுத்தலின் விளைவாக அதிகளவான தமிழ் இளைஞர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஆயுதம் தூக்க வேண்டிய இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். எனவே சிறிமாவோ பண்டாரநாயக்கா உமிழ்ந்த வெறுப்பு பேச்சு தான் இங்கே ஆயுத போராட்டம் உருவாகிறதுக்கும் இவ்வளவு தொகையான மக்கள் கொல்லப்படுறதுக்கும் ஒரு காரணமாக மாறினது. அதுக்கு பிறகு ஜே ஆர் ஜெயவர்த்தன வந்தார். ஜே ஆர் ஜெயவர்த்தன காலத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இன சுத்திகரிப்பு நடந்தது. தமிழர்களுக்கு எதிராக மிக மோசமான வெறுப்பு பேச்சு உண்டான காலமாக ஜே ஆர் ஜெயவர்தனா அவர்களுடைய காலம் இருக்கு. அதே நேரத்தில் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் ஜே ஆர் ஜெயவர்தனா உமிழ்ந்த வெறுப்பு பேச்சுக்கள் குறித்து ஒரு வசனம் சொல்லியிருப்பார். ஜே ஆர் ஜெயவர்தனா உண்மையான பௌத்தனாக இருந்திருந்தால் நாங்கள் ஆயுதம் தூக்கி இருக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்காது என்று சொல்லியிருப்பார். அவ்வளவு தூரம் தமிழ் இளைஞர்களை ஆத்திரப்படுத்தின மாதிரி, ஆயுதம் தூக்குறதுக்கான மனநிலையை உருவாக்குற மாதிரி ஜே ஆர் ஜெயவர்தனா வெறுப்பு பேச்சில் உச்சம் பெற்றவராக இருந்தார். அதுக்கு பிறகு ரெண்டாயிரமாம் ஆண்டு பிறந்தது. ரெண்டாயிரமாம் ஆண்டு என்பது இந்த உலகத்தின் மிலேனியம் யுகத்தின் தொடக்கம். அதாவது உலகத்தை தொழில்நுட்ப ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற யுகம்தான் இந்த மிலேனியம் யுகம். இந்த மிலேனியம் யுகத்துல கூட இலங்கை தீவு மிக மோசமான வெறுப்பு பேச்சுக்களால் சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் அப்போது வடக்கு கிழக்குல தனியரச நிறுவியிருந்த தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் சமாதான உடன்படிக்கைகள் கருக்கொண்ட காலம். அந்த காலப்பகுதியில கூட இங்கே சமாதானமே வேண்டாம், போரின் மூலமாகத்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வேணும் என்று இப்ப நல்லிணக்கம் பேசிக்கொண்டு ஆட்சியில் இருக்கிற ஜேவிபியினர் போராட்டங்களை முன்னெடுத்தவர். அந்த போராட்டங்களின் போது கூட தமிழர்களுக்கு எதிரான மிக மோசமான வெறுப்பு பேச்சு உள்ளடக்கப்பட்டிருந்தது. விமல் வீரவன்ச, சோமவன்ச அமரசிங்க என்று சொல்லி பல பேர் மேடையில கலக்கின ஆட்கள் வெறுப்பு பேச்சுல. இப்படி வெறுப்பு பேச்சின் உச்சமாக சமாதானமே வேண்டாம், போர்தான் வேணும் என்று சொல்லி ஒரு தரப்பு போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்த காலப்பகுதியில ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வந்தது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இயற்கையாக முன்வந்து இந்த தீவு வந்து இனங்களுக்கு இடையில சண்டை இல்லாமல் ஒற்றுமையாக வேணும் என்று ஒரு பேரழிவை ஏற்படுத்தினது. அது ஒரு பேரழிவு தான். அந்த பேரழிவின் முடிவில் இங்கே இருக்கிற இனங்கள் ஒற்றுமையாகும் என்று இயற்கை எதிர்பார்த்தது. அதுக்கான சாதகங்களும் உருவாகி வந்தது. பொதுக்கட்டமைப்பு ஒன்று வந்தது. பொதுக்கட்டமைப்பில் தமிழ் விடுதலை புலிகளும் இலங்கை அரசாங்கமும் சேர்ந்து சுனாமியால பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீள் புனரமைப்பு செய்கிற என்ற முடிவெல்லாம் எட்டப்பட்டது. ஆனால் பொதுக்கட்டமைப்பே வேண்டாம் என்று தெற்கில மிக பெரிய அளவிலான பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது. இப்படியான பிரச்சாரத்தில் தமிழர்களுக்கு எதிராகவும் விடுதலை புலிகளுக்கு எதிராகவும் மிக மோசமான வெறுப்பு பேச்சும் உள்ளடக்கப்பட்டிருந்தது. இப்படி தெற்கில தமிழர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட மிக மோசமான வெறுப்பு பிரச்சாரமானது தெற்கில வாழ்ந்த சிங்கள மக்களையும் சிங்கள இளைஞர்களையும் தமிழர்களுக்கு எதிரான மனநிலை உடையவர்களாக மாற்றினது. அதிகளவான இளைஞர்கள் தமிழர்களோட போர் புரியறதுக்காக களத்துக்கு வர ஆயுதம் தாங்க தயாரானார்கள். இந்த வெறுப்பு பேச்சின் விளைவாகத்தான் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் மிக பெரிய போர் தமிழர்களுக்கு எதிராக வடக்கு கிழக்கு எங்கும் முன்னெடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட மிகப்பெரிய தமிழின படுகொலை கூட இந்த வெறுப்பு பேச்சின் விளைவுதான். இதை யாருமே மறக்க முடியாது. ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் தெற்கில் முன்னெடுக்கப்பட்ட தொடர்ச்சியான வெறுப்பு பேச்சின் விளைவாகத்தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அவ்வளவு பெரிய தமிழின படுகொலை நிகழ்த்தப்பட்டது. சரி, சண்டையெல்லாம் முடிஞ்சது, இனியாவது இந்த வெறுப்பு கலாச்சாரத்துக்கு ஒரு முடிவு வரும் என்று பார்த்தால் அது அவ்வளவு இலகுவாக முடியலை.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகு வெறுப்பு பேச்சு கலாச்சாரம் வேறு வடிவங்களில் இலங்கை தீவில் வெளியாக தொடங்கினது. சமூக வலைதளங்கள் மிக வேகமான வளர்ச்சியை காட்டினது. சமூக வலைதளங்களில் வந்த இந்த வெறுப்பு பேச்சாளர்கள் இங்கே இருக்கிற எல்லா இனங்கள் மத்தியிலையும் வெறுப்பு பேச்சை பரப்பினார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல ஞானசாரர் தலைமையிலான பொதுபல சேனா, சிங்கள ராவய போன்ற அமைப்புகள் முஸ்லிம் மக்கள் பொருளாதார ரீதியில முன்னேறி வருகிறார்கள் என்ற பொறாமையின் காரணமாக மிக மோசமான வெறுப்பு பேச்சை பரப்பிச்சன. முஸ்லிம்கள் சாப்பாட்டுல மருந்து வைக்கணும், கருத்தடையை ஏற்படுத்தினோம் என்ற மாதிரியான பரப்புரைகள் எல்லாமே வெறுப்பு பேச்சின் ஊடாக சமூக வலைதளங்களையும் மேடை பேச்சுக்களையும் பரப்பப்பட்டது. இதன் விளைவாக அலுத்கமையில முஸ்லிம் மக்களுக்கு எதிரான ஒரு வன்முறை வெடிச்சது. பிறகு கண்டி திகனவில் முஸ்லிம் மக்களுக்கு எதிரான ஒரு வன்முறை வெடிச்சது. இந்த ரெண்டு வன்முறைகளையும் பெரிய அளவில் முஸ்லிம் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அவர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டன, அழிக்கப்பட்டன. சரி, அது அப்படியே ஓஞ்சி போய் இனி ஒன்றுமே நடக்காது என்று பார்த்தால் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பதினெட்டுகளில் சஹ்ரான் என்டிஜே என்று சொல்லப்படுற அமைப்பின் தலைவராக இருந்த சஹ்ரான் தலைமையில முஸ்லீம் மக்கள் எல்லாரும் இல்லையா, அவருடைய கொள்கை கோட்பாடுகளில் எடுபட்டு போன முஸ்லீம் இளைஞர்கள் மிக மோசமான மற்ற இனங்களை கேவலப்படுத்துகிற வெறுப்பு பேச்சுக்களில் ஈடுபட்டார்கள். முல்லைத்தீவை முஸ்லீம் தீவாக மாற்றுவேன் என்று ஒருத்தர் அந்த நேரம் சமூக வலைதளத்தில் போட்ட பதிவு எல்லாரும் பற்றி எரிஞ்சது. இந்த மாதிரி முஸ்லீம் இளைஞர்களை மையப்படுத்தி வெறுப்பு பேச்சு கலாச்சாரம் அந்த காலப்பகுதியில் உருவாக்கப்பட்டது. அந்த வெறுப்பு பேச்சின் விளைவாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேவாலயங்கள் மீது குண்டுகள் வைக்கப்பட்டன. அதனுடைய வரலாறு எல்லாம் எல்லாருக்குமே தெரியும், டூ கே கிட்ஸுக்கும் தெரியும். பிறகு ஆட்சி மாற்றம் நடந்தது. அந்த ஆட்சி மாற்றம் கூட முஸ்லீம்களுக்கு எதிரானதாகத்தான் இருந்தது. முஸ்லீம்கள் பொருளாதார ரீதியிலையும் கல்வி கலாச்சார ரீதியிலையும் மேம்பட்டு வருகிறோம், எனவே அவையை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில முஸ்லீம் மக்களுக்கு எதிராக ராஜபக்சக்களை மீண்டும் சிங்கள மக்கள் ஆட்சி பீடம் ஏற்றினார்கள். வெறுப்பு பேச்சின் விளைவாக உருவான கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக எவ்வாறான வேலைகள் எல்லாம் செய்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். முஸ்லிம் மக்கள் தங்களுடைய மத நம்பிக்கையிலும் வாழ்வு நம்பிக்கையிலும் மிக முக்கியமானதாக கொள்ளப்படுற ஜனாசா விடயத்துல, கொரோனாவில் இறந்தாக்களுடைய ஜனாசா விடயத்துல கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டது என்பது உலகம் அறிஞ்ச விடயம். மிக பெரிய அளவிலான மனித உரிமை மீறல்கள் அந்த காலப்பகுதியில் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டது. இது எல்லாமே வெறுப்பு பேச்சின் விளைவுதான். இப்படியாக வெறுப்பு பேச்சின் விளைவாக உருவாக்கப்பட்ட கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் சிங்கள மக்களால் விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு இந்த தீவில வெறுப்பு பேச்சு கலாச்சாரம் முற்றாக அழிந்துவிடும் என்று பார்த்தால் அதுக்கும் வாய்ப்பில்லாத மாதிரி தான் கிடக்கு. இப்ப ஈழத்தமிழர்கள் வெறுப்பு பேச்சை கையில் எடுத்திருக்கிறார். இதுவரைக்கும் ஈழத்தமிழர்கள் ஒருபோதும் வெறுப்பு பேச்சை கையில் எடுத்தது இல்லை.
சமூக வலைதளங்கள்ல அதிகளவு நாட்டமுடைய தாயக தமிழர்களும் சரி, புலம்பெயர் தமிழர்களும் சரி, அண்மை நாட்களாக மிக மோசமான வெறுப்பு நோயாளர்களாக மாறி வருகிறோம். நேற்று மருத்துவத்துறை சார்ந்த அண்ணன் ஒருவர் பதிவிட்டிருந்தார், இப்பெல்லாம் ஃபேஸ்புக் பக்கமே வர முடியல, எங்க பார்த்தாலும் வெறுப்பு பேச்சு மயமாத்தான் இருக்கு என்று சொல்லியிருந்தார். உண்மையும் அதுதான். ஏன் இப்படி நாங்கள் அதிக அளவில் வெறுப்பு பேச்சுக்குள்ளானவர்களாக மாறி வாரோம் என்று விளங்க இல்லை. ஒரு வகையில போருக்கு பிறகு எங்களுக்கு முறைப்படியான உள சிகிச்சை அளிக்கப்படாமையும் ஒரு காரணம். அதே நேரத்துல நாங்கள் இந்த வெறுப்பு பேச்சு என்கிற ஒரு அரசியலுக்குள்ள போய் சிக்கப்பட்டு நிற்கிறதும் இதுக்கு இன்னொரு காரணம். நாங்கள் வரலாற்றில் ஒருபோதும் சக இனத்தவர் மீது இவ்வளவு பெரிய வன்மத்தையும் வக்கிரத்தையும் கொட்டியதில்லை. இது முதல் முதலாக நடக்கிற ஒரு விடயம். இந்த வெறுப்பு பேச்சானது எங்களுக்குள்ள பெரிய பிளவுகளை ஏற்படுத்தியிருக்கு, முரண்பாடுகளை ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்ச காலத்துக்கு முதல் சமூக வலைதளங்கள்ல ஒற்றுமையாக ஒரே கருத்துடையவர்களாக இருந்த பலர் இன்றைக்கு பிளவுண்டு போய் தனித்தனி வழிகள்ல நிற்கிறோம். வேற வேற ஆட்களுடைய அரசியல் நிகழ்ச்சி நிரலை முன்னெடுக்கிறவர்களாக, அவதூறு பரப்புகிறவர்களாக மாறி இருக்கிறோம். இது எல்லாமே எங்கள் மத்தியில ஊடுருவி இருக்கிற வெறுப்பு பேச்சை ஒரு அரசியல் முதலீடாக செய்ய விளைகிற தரப்பினுடைய சதிதான். அந்த அடிப்படையில தான் இது பார்க்க வேண்டும். அடுத்து தாயக தமிழர்களுக்கும் புலம்பெயர் தமிழர்களுக்கும் இடையில ஒரு முரண்பாட்டை உருவாக்குற மாதிரி இந்த வெறுப்பு பேச்சு எங்கள் மத்தியில பயன்படுத்தப்பட்டு வருது. நாங்கள் அதாவது தாயகத்தில் இருக்கிற ஆக்களும் புலம்பெயர் தமிழர்களும் இதுவரை காலமும் அரசியல் நிலைப்பாட்டில் ஒருமித்த முடிவுடையவர்களாகத்தான் இருந்திருக்கிறோம், செயற்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த வெறுப்பு பேச்சு கலாச்சாரம் அண்மை நாட்கள்ல எங்களுக்குள்ள ஊடுருவின பிறகு ரெண்டு பேரினுடைய அரசியல் தெரிவுகளுமே அரசியல் விருப்புகளுமே வேறு திசையில போற மாதிரி இருக்கு. அப்படித்தான் போய்கொண்டிருக்கு. அரசியல் விருப்புகளும் இங்கே மாற்றம் அடைஞ்சிருக்கு. அடுத்த விஷயம், வரலாற்றில் முதன்முறையாக ஈழத்தமிழர்கள் சக இனத்தவர் மீது வெறுப்பு பேச்சை உமிழத் தொடங்கி இருக்கிறோம். இங்க இருக்கிற முஸ்லிம் இனத்தவர் மீது தமிழர்கள் வெறுப்பு பேச்சை பேச வச்சு, அவர்களையும் பதிலுக்கு வெறுப்பு பேச்சு பேச வச்சு, ரெண்டு இனத்தையும் முரண்பட வச்சு வன்முறைக்குள்ளாக்குற ஒரு வேலையை இங்கே இந்த வெறுப்பு பேச்சு செய்து கொண்டிருக்கு. இதுக்கு பின்னால இருக்கிறார்கள் அதை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கணும். இது ஒரு பெரிய சதி. இந்த சதியின் விளைவாக ரெண்டு இனங்களுக்கும் இடையில எதிர்காலத்துல வன்முறைகள் கூட வெடிக்கலாம். இந்த வன்முறை உலக ரீதியானதாகவும் நடக்கலாம், ரெண்டு இனங்களுக்கு இடையில வெளியே நடக்கிறதாகவும் இருக்கலாம். இப்படி ஒரு வன்முறையை நோக்கித்தான் ஈழத்தமிழர்கள் இப்ப கையில் எடுத்திருக்கிற இந்த வெறுப்பு பேச்சு போய்கொண்டிருக்கு. இந்த அபாயத்தை ஈழத்தமிழர்களும் விளங்கிக் கொள்ள வேணும், முஸ்லீம்களும் விளங்கிக் கொள்ள வேணும். தமிழ் மக்களை உலக ரீதியாகவும் வெளியக ரீதியாகவும் பிளவுண்டவர்களாக, முரண்பாடு மிக்கவர்களாக, வன்முறையாளர்களாக, நாகரிகமற்றவர்களாக மாற்றத்துக்காக முன்னெடுக்கப்படுற இந்த வெறுப்பு பேச்சு கலாச்சாரம் குறித்து கட்டாயமாக தமிழர்கள் விழிப்புணர்வு பெற வேணும். இப்படி தமிழர்கள் விழிப்புணர்வு பெற்றாலே நாங்கள் கடந்த காலத்தில் எப்படி இருந்தோம், எவ்வளவு நாகரிகமுடையவர்களாக இருந்தோம், எப்படி சக மனிதர்களோடு அன்பாகவும் பண்பாகவும் பேசினோம் என்பதெல்லாம் நினைவுபடுத்தினாலே நாங்கள் பழைய இடத்துக்கு திரும்பி விடலாம். அப்படி எங்களை பழைய இடத்துக்கு திரும்பாமல் தடுத்து வச்சிருக்கிறதே இந்த சமூக வலைதளங்களும் அந்த சமூக வலைதளங்கள்ல முன்னெடுக்கப்படுற வெறுப்பு பேச்சும் தான். நாங்கள் வேடிக்கை பார்க்கறதுக்காக அந்த பதிவுகளை போய் பார்த்து பார்த்து அந்த பதிவுகளில் பேசப்படுற விடயம் எங்களை முழுவதுமாக ஆக்கிரமிக்க தொடங்கி இருக்கு. அப்படி முழுவதுமாக அந்த சிந்தனையும் தியானமும் எங்களை ஆக்கிரமிக்க நாங்கள் ஒரு விதத்தில் மனநோயாளர்களாக, வன்முறை எண்ணம் உள்ளவர்களாக, வெறுப்பு பேச்சாளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். எனவே இந்த விடயத்துல நாங்கள் கவனம் எடுக்க வேணும்.